தேவனுடைய சுவிசேஷ சபை. வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம். முதல் வானம் என்று சொல்லப்படுகிற இந்த பூமியிலே ஆண்டவரின் சுவிசேஷ சபையை பற்றியும் அதன் தன்மை குணங்களை பற்றியும் தரிசன காட்சி யோவானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்திரீ என்பது சபையை குறிக்கும். தேவ கற்பனைகளை காத்து நடக்கும் சபை கற்புள்ள ஸ்திரீ என்றும், அவற்றை துணிகரமாய் மீறும் சபை சோரம் போன ஸ்திரீ என்றும் வேதத்தில் விளங்க பெற்றிருக்கின்றது. இங்கே சொல்லப்பட்டிருக்கும் சுவிசேஷ சபை நீதியின் சூரியனாகிய கிறிஸ்துவை தரித்து கொண்டதாய் காணப்பட்டிருக்கின்றது. சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி பிரகாசிக்கும் சந்திரன் சபையின் பாதத்தில் இருந்ததின் காரணம் யாதெனில், கிறிஸ்துவை குறித்து சுட்டிக்காட்டின முற்கால பலி சடங்கு முறைமைகள் கிறிஸ்து சபைக்காக ஏக பலி கல்வாரியில் செலுத்தியதும் ஒழிந்து போய்விட்டது என்பதை குறித்திருக்கிறது. சுவிசேஷ சபையானது சிரசில் அணிந்த பனிரெண்டு நட்சத்திரங்கள் பனிரெண்டு அப்போஸ்தலரையும், அந்த பனிரெண்டு அப்போஸ்தலர் போதனையினால் நடத்தப்பட்ட இந்த சபை பனிரெண்டு கோத்திரங்களுக்குள் கணிக்கப்பட்டு கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்பது படி பனிரெண்டு வாசல் வழியாய் பரம எருசலேமுக்குள் போகும் சிலாக்கியமுடையவர்கள் என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சபை கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினதாம். கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் நான் பிரசவ வேதனை அடைகிறேன் என்று பவுல் சொன்னது போல, இரட்சகரை பலிமுறைமைகள் மூலம் விசுவாசித்த இந்த வரப்போகும் சபை சுவிசேஷ கர்த்தரின் நாமத்தை தொழுது கொண்ட ஆதிகாலத்தில் இருந்து பூமியில் ஸ்தாபிக்கப்பட்டு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தா அவதரித்து நசுக்கப்படுவார் என்ற விசுவாசத்தினால் பலிமுறைமைகள் செய்து பாவத்தை பகைத்து கிறிஸ்து தங்களில் உருவாகத்தக்கதாகவும் தங்கள் சந்ததியில் மனுஷாவதாரம் எடுக்கத்தக்கதாகவும் உபத்திரவம் அடைந்து வருத்தப்பட்டு அலறினது. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், வெளிப்படுத்தல் பதிமூன்று எட்டு, ஆதியாகமம் மூன்று பதினைந்து, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பது வரை. ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் அந்த கொம்புகளில் பத்து முடிகளையும் தரித்த சிவப்பான வலுசர்ப்பமாகிய அஞ்ஞான ரோமராஜ்யம் தன் பிரதிநிதியாகிய ஏரோதின் மூலம் இந்த கிறிஸ்துவாகிய பிள்ளை பிறந்தவுடன் இதை கொன்று போடும்படி இதற்கு முன் நின்றது. ஆனால் கிறிஸ்துவோ ஏரோதுக்கு தேவதூதன் மூலம் தப்பி எகிப்துக்கு ஓடு போய் பின்பு பிசாசின் சோதனைகளுக்கும் சகல அவன் சதிகளுக்கும் தப்பி பாவத்துக்காக மரித்து உயிர்த்து பரம் ஏறி பரலோக சிங்காசனத்தின் தேவ வலது பரிசுத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இவரே சகல ஜாதிகளையும் இருப்புக்கோளால் ஆளுகை செய்து குயக்கலத்தை போல் துணிகர பாவிகளை நொறுக்கி போட தத்துவமுடையவர். இரண்டாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. நட்சத்திரங்களாகிய யூத வம்சத்தாரில் சனதரீம், ஆசாரியர், ராஜாக்கள் என்ற மூன்று பிரிவுகள் இருந்தது. இதில் மூன்றில் ஒரு பாகமான ராஜாக்களை தன் ஆளுகைக்குள் சிவப்பான வலுசர்ப்பமாகிய அஞ்ஞான ரோம் இழுத்து கொண்டது. நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை தன் வாளால் இழுத்தது என்ற பொருள் இதுதான். வானம் என்ற ஆகாய மண்டலமாகிய இந்த பூமியில் தேவனை போலிருக்கும் மீகாவேலாகிய கிறிஸ்து இரட்சகரும் அவரின் தூதரும் நேர் நேராக சாத்தானோடும் அவனின் தூதரோடும் நடத்திய போராட்டத்தில் கிறிஸ்து சாத்தானை மடங்கடித்து அவனை ஜெயித்தார் என்று அறிகிறோம். முதலாவது பரலோகில் உண்டான முதல் யுத்தத்தில் பிதாவானவர் சாத்தானை பரலோகில் இல்லாதபடி மின்னலை போல விழத்தள்ளினார். இரண்டாவது, இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவோடு பூமியில் உண்டான யுத்தத்தில் அவர் சாத்தானை ஜெயித்து பூமியில் விழத்தள்ளி மற்ற உலகங்களுக்கு போகக்கூடாதவனாய் செய்து போட்டார். மூன்றாவது, ஒரு பலமுள்ள தூதன் ஒழுங்கின்மையையும் வெறுமையுமான பாழ்கடிப்பான பூமி பாதாளத்தில் சந்தர்ப்ப சங்கிலியினால் சாத்தானை கட்டி தள்ளுவான். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை. இவ்விதமாய் சாத்தான் படிப்படியாய் தள்ளப்பட்டு கடைசியாய் தன் செய்கைக்கு தக்க ஆக்கினையை அக்கினியில் அடைந்து நித்தியமாய் அழிந்து போவான். இந்த சாத்தான் உலகத்தை மோசம் போக்கும் பிசாசு, சாத்தான், வலு சர்ப்பம், பழைய பாம்பு என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கின்றான். இந்த பிசாசு உலகில் உள்ள ஒவ்வொரு மனுஷனையும் ராஜ்யங்களையும் வஞ்சிக்கிறது போல ஏழு சாம்ராஜ்யங்களையும் வஞ்சித்தும் வஞ்சித்து கொண்டும் வருகிறான். அவையாவன: ஒன்று எகிப்து, இரண்டு அசீரியா, மூன்று பாபிலோன், நான்கு மேதிய பெர்சியா, ஐந்து கிரேக்கு, ஆறு அஞ்ஞான ரோம், ஏழு பாப்பு ரோம் என்பவைகளே. சாத்தானும் அவனின் தூதரும் கிறிஸ்துவால் பூமியில் தாழ வீழ்த்தி தள்ளப்பட்டனர் என்று சொல்லியிருக்கிறது. இவன் இரவும் பகலும் கிறிஸ்துவின் சகோதரராகிய நம்மை குற்றப்படுத்துகிறவன். கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவ மன்னிப்படைந்த நம்மை இவன் குற்றப்படுத்தவே முடியாது. ஏனெனில் விசுவாசிகளாகிய நமக்கு கிறிஸ்துவினால் உண்டான இரட்சிப்பின் வல்லமையும் தேவனுடைய கிருபையும் மகிமையுள்ள ராஜ்யமும் கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது என்று வானத்தில் பெரிய சத்தம் உண்டானது. ஆகையால் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் இவர்கள் சாத்தானை ஜெயிக்க முடியும். ஆகையால் பரலோகங்களே, அதாவது அநேக உலகங்களில் வாசம் பண்ணுகிற பாவமில்லாத ஜனங்களே, களி கூறுங்கள். பரலோகத்தில் வாசம் பண்ண போகிற நாமும் கூட அவர்களுடன் சேர்ந்து ஆவிக்குரிய பிரகாரமாய் களி கூறலாம். ஆனாலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, சாத்தான் தனக்கு கொஞ்சம் காலம் மாத்திரம் இருக்கிறபடியால் மிகுந்த கோபம் கொண்டு உபத்திரவிப்பான். ஆகையால் ஐயோ என்ற கதறலும் கேடும் ஆபத்தும் நேரிடும் என்று சொல்ல கேட்கப்பட்டது. கிறிஸ்துவோடு உண்டான போராட்டத்தில் சாத்தானும் அவனின் பரிவாரங்களும் தோல்வியை அடைந்தது. சாத்தான் பூமியில் தள்ளப்பட்டதை அறிந்து இந்த ஆண் பிள்ளையாகிய கிறிஸ்துவை பெற்ற ஸ்திரியாகிய சபையை துன்புறுத்தினது. இந்த துன்புறுத்தல் நீரோ, டொமிட்டிப்பன், டயோக்ளிட்டன் மூலமாய் கிறிஸ்தவர்களுக்கு உண்டான உபத்திரவங்கள். பின்பு பாப்பு மார்க்கத்தினர் மூலமாய் சாத்தான் காலம், காலங்கள், அரைக்காலம் என்ற ஆயிரத்தி இருநூற்று அறுபது வருஷம் வரை தேவனுடைய ஜனங்களை உபத்திரவித்தான். தேவ ஜனங்களை தேவன் தமது சிறகினால், அதாவது கழுகின் சிறகு தேவ பராமரிப்பை குறிக்கும், காத்து போஷித்து வனாந்தரங்களிலும் பூமியின் வெடிப்புகளிலும் வைத்து பராமரித்து தமது சபையை காத்தார். இந்த இருண்ட காலத்தில் உள்ள சபை தங்களின் ஆதி அப்போஸ்தலரின் விசுவாசத்தை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் காத்து கொண்டு வந்தனர் என்று சபை சரித்திரம் சாட்சியிடுகின்றது. இந்த சபையை முற்றிலுமாய் அழித்து போடத்தக்கதான உபத்திரவமான வெள்ளத்தை சாத்தான் பாப்பு மார்க்கத்தின் மூலம் உண்டாக்கி அவ்வெள்ளத்தை ஊற்றினது. சீர்திருத்தாளரின் தூது மொழிகளை ஏற்றுக்கொண்ட பூமியின் ராஜ்யங்களாகிய ஜெர்மனியும் ஐக்கிய நாடுகளும் தேவசபையின் சார்பாக நின்று பாப்புவின் உபத்திரவ நீண்ட காலத்தை இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு குறைத்து போட்டது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறிலேயே உபத்திரவம் நீக்கப்பட்டது. கடைசியாக சாத்தான் சபையின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய பத்து கற்பனைகளையும் இயேசுவை பற்றிய சாட்சிகளாகிய தீர்க்க தரிசன ஆவியை உடைய மீதியான சபையுடன் தற்போது போராடி கொண்டிருக்கிறான். இந்த மீதியான சபை யார்? தேவ பத்து கற்பனைகளில் உள்ள ஏழாம் நாள் தேவ ஓய்வை பரிசுத்தமாய் கை கொண்டு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை ஆயத்தத்துடன் எதிர்பார்க்கும் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் என்ற கூட்டத்தினரே. இவர்களின் குணலட்சணம் தேவனுடைய பத்து கற்பனைகளுக்கும் தேவ பலத்தால் கீழ்ப்படிய வேண்டும் என்ற கொள்கை. இதுவுமன்றி இயேசுவை பற்றின சாட்சியாகிய தீர்க்க தரிசன பரிசுத்த ஆவியை உடையவர்கள். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இரண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த சபையில் பரிசுத்த ஆவியினால் தீர்க்க தரிசன வரம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. தீர்க்க தரிசன வரத்தால் தெபோரால் இஸ்ரவேலை நடத்தினது போல இந்த மீதியான சபையின் அங்கத்தினராகிய மிஸ்ஸஸ் எலன் ஜி ஒயிட் அம்மாள் தனக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன வரத்தின் மூலம் இந்த மீதியான சபையை தேவராஜ்ய மார்க்கமாய் தேவாவியின் போதனையை கொண்டு நடத்தி வருகிறார்கள். இதுவே மீதியான கொஞ்ச தொகையுள்ள கடைசி கால தேவசபை. மீதி கொஞ்சத்தையும் பெரியதில் ஒரு பாகத்தையும் கடைசியையும் குறிக்கும். இப்படியே இந்த மீதியான சபை ஆண்டவரின் பூரணமான சபையின் ஒரு பாகமாகவும் கொஞ்சமான ஜனமாகவும் கடைசியான காலத்தில் இருக்கும் சபையாகவும் விளக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உண்மையான சபையை முற்றிலுமாக நசுக்கி போட வேண்டும் என்று சாத்தான் மிகுந்த சதிகள் செய்து கொண்டும் அதை பற்றி யோசித்து கொண்டும் போராடி கொண்டும் இருக்கிறான். இவனை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் தேவ தீர்க்கதரிசன வசனத்தினாலும் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் நாம் மேற்கொள்ளத்தக்கதாக தேவன் நமக்கு தமது தீர்க்க தரிசன ஆவியாகிய பரிசுத்த ஆவியை தந்தருளுவாராக. ஆமேன். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு வசனங்கள். தமது சொந்த பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் இவனை ஜெயிக்கவே முடியாது. ஆனால் தேவ ஆவியினாலேயே ஆகும். சகரியா நான்கு ஆறு. ஆகையால் ஆவியினால் நிறைந்திருப்போமாக. அப்பொழுது ஏறக்குறைய ஆறாயிரம் வருஷ அனுபவமுடைய சாத்தானையை நிச்சயமாய் ஜெயிப்போம். குறிப்பு: குமாரர் மேலும் குமாரத்திகள் மேலும் தேவன் தமது ஆவியை ஊற்றியதின் பலனாக பழைய புதிய ஏற்பாட்டின் காலங்களில் பெண்களையும் தீர்க்கதரிசிகளாக தெரிந்து கொண்டிருக்கின்றனர். உதாரணமாக மீரியாம், தெபோரால், உல்தாள், நோவதியால், அன்னாள், பிலிப்புவின் நாலு குமாரத்திகள். இப்படியே இந்த கடைசி மீதியான சபைக்கும் பலவீனத்தில் பலவீனமான மிஸ்ஸஸ் எலன் ஜி ஒயிட் அம்மாளை தெரிந்து கொண்டார். இந்த அம்மாளின் நற்கனியினால் தேவனின் உண்மையான தீர்க்கதரிசி என்று நற்சாட்சி பெற்றிருக்கின்றார்கள். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நெகேமியா ஆறு பதினான்கு, லூக்கா இரண்டு முப்பத்தி ஆறு, அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பரலோகம் போய் சேரும் வரை உள்ள புத்தி போதனைகளை இந்த அம்மாள் மூலம் மீதியான சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய மீதியான சபை ஒரே விசுவாசத்தை உடையதாயிருப்பதின் ரகசியம் இதுவே. தேவ வசன பூரண விளக்கம் வந்தவுடன் குறைவானதாகிய தீர்க்கதரிசன வரமும் ஒழிந்து போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்கள்.